நண்பர்களுக்கு வணக்கம். வாரிசு சான்று தொடர்பாக தமிழக அரசானது ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஏற்கனவே வெளியிட்ட அரசாணையில் சில திருத்தங்கள் செய்து பிற்சேர்க்கையாக சில வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது. அதன்படி இனி வாரிசு சான்று பெறக்கூடிய வழிமுறைகள் குறித்தும், வாரிசு சான்றில் அதிருப்தி ஏதேனும் இருந்தால் எவ்வாறு மேல்முறையீடு செய்வது அல்லது சீராய்வு மனு செய்வது என்பது குறித்த வழிகாட்டு நெறிமுறைகள் அடங்கிய விவரங்களை இக்காணொலியில் காண்போம். பிற்சேர்க்கை இணைக்கப்பட்ட இந்த அரசாணையில் மொத்தம் எட்டு பக்கங்கள் உள்ளன. வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை அரசாணை நிலை எண் நானூற்றி எழுபத்தி எட்டு, நாள் இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த அரசாணையில்தான் சில திருத்தங்கள் செய்து பிற்சேர்க்கையாக இணைத்துள்ளார்கள். வாரிசு சான்று தொடர்பாக திரு பி வெங்கடாச்சலம் மற்றும் நாற்பத்தி நான்கு நபர்களால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில் தற்போது சில திருத்தங்களை செய்து பிற்சேர்க்கை இணைக்கப்பட்டுள்ளது. வாரிசு சான்றிதழ் வழங்குவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை ஒவ்வொன்றாக தற்போது பார்ப்போம். இறந்த நபர் மரணமடைவதற்கு முன்னர் சாதாரணமாக குடியிருந்து வந்த எல்லைக்குட்பட்ட தாசில்தாரிடம், அதாவது வட்டாட்சியரிடம் மின்னணு முறையில் இணைய வழியில் மனுதாரர் விண்ணப்பிக்கணும். ஒருவேளை இறந்த நபர் ஆறு மாதங்களுக்கும் குறைவாக ஓரிடத்தில் வசிச்சிருந்தால் மேற்படி அந்த தாசில்தார் என்ன பண்ணணும்னா, இறந்த நபர் ஓராண்டுக்கும் மேலாக வசித்து வந்த பகுதியின் எல்லைக்குட்பட்ட தாசில்தாரிடமிருந்து அறிக்கை ஒன்றை பெற்று அதன் பிறகு மனுவை பரிசீலிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து மதம் அல்லது பாலினம் ஆகியவற்றின் அடிப்படையில் யாதொரு வேறுபாடுமின்றி அனைவருக்கும் பொருந்தும் வகையில் பொதுவான ஆவணமாக தான் வாரிசு சான்றிதழ் வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இறந்த நபர் ஒருவேளை திருமணமானவராக இருந்தார்னா வாரிசு சான்றிதழில் யாரெல்லாம் வாரிசாக சேர்க்கப்படணும் அப்படின்னா, இறந்த நபரின் தந்தை, இறந்த நபரின் தாய், இறந்த நபரின் மனைவி, இறந்த நபரின் மகன் அல்லது மகன்கள், மகள் அல்லது மகள்கள், இவங்கெல்லாம் தான் திருமணமாகி இறந்தவரினுடைய சட்டபூர்வமான வாரிசுதாரர்கள். இறந்த நபர் ஒருவேளை திருமணம் ஆகாதவராக இருந்தால் அவரினுடைய தந்தை, தாய், அவர் உடன் பிறந்த சகோதரர்கள், சகோதரிகள் வந்து சட்டபூர்வமான வாரிசுதாரர்கள் ஆவர். இந்த வகையை, அதாவது திருமணமாகாமல் இறந்த வகையை வகை ரெண்டுன்னு வகைப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த வகை ரெண்டின் கீழ் வாரிசு சான்று வேண்டுவோர் கீழ்கண்ட அந்த தந்தை, தாய், சகோதரர், சகோதரிகள் சார்பாக யாராவது ஒருத்தர் பிறர் சார்பாகவும் விண்ணப்பிக்கலாம். அப்படி விண்ணப்பம் அளிக்கும்போது என்னென்ன விவரங்களை வந்து கட்டாயம் கொடுக்கணும் அப்படின்னா, அந்த இறந்து போன நபரினுடைய இறப்புச் சான்றிதழ் கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா வருவாய் கோட்ட அலுவலரிடம் தாமதமாக பெறப்பட்ட இறப்பு சான்றிதழோட பதிவு செய்யப்பட்ட விவரத்தை கொடுக்கணும். ஒரு நபர் மரணமடைந்ததாக கருதப்படும் நேர்வில் ஏழு ஆண்டுகளாக காணாமல் போனவரோ அல்லது குடும்பத்தோடு எவ்வித தொடர்பும் இல்லாதிருப்பவரோ அந்நபர் இறந்து விட்டதாக அறிவிக்கப்பட்ட நீதிமன்றத்தோட ஆணை, அதாவது கோர்ட்டோட ஆர்டர் வந்து கண்டிப்பாக ப்ரொடியூஸ் பண்ணணும். இறந்து போன நபரோட இருப்பிட ஆதாரங்களாக என்னெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு இந்த ஆணையில் சொல்லியிருக்காங்கன்னா, ஆதார் அட்டையோ அல்லது வாக்காளர் அடையாள அட்டையோ, பாஸ்போர்ட் கடவுச்சீட்டோ அல்லது பேங்க் பாஸ்புக் அல்லது போஸ்ட் ஆஃபீஸ் பாஸ்புக், அடுத்து ஓட்டுநர் உரிமம், ஓய்வூதிய ஆணை, இது போன்ற இன்னும் பிற ஆவணங்கள் வந்து இறந்து போன நபரினுடைய இருப்பிட ஆதாரங்களாக இருக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இறந்த நபருடனான உறவு முறையை மெய்ப்பிக்கும் பொருட்டு பின்வரும் ஆவணங்கள் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இப்போ வந்து ஒருவேளை ஒரு இறந்து போனவர் திருமணமானவராக இருந்தால் திருமண பதிவுச் சான்றிதழ் அல்லது கடவுச்சீட்டு அல்லது வாக்காளர் அடையாள அட்டை அல்லது ஆதார் அட்டை அல்லது சாதி சான்றிதழ் அல்லது ஓட்டுநர் உரிமம் அல்லது அனைத்து குழந்தைகளினுடைய பிறப்பு சான்றிதழ் அல்லது அனைத்து குழந்தைகளினுடைய மாற்றுச் சான்றிதழ், இது போன்ற இன்னும் பிற ஆவணங்கள் வந்து இறந்த நபருடனான உறவு முறையை மெய்ப்பிக்கும் பொருட்டு சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. யார் வந்து வாரிசு சான்றுக்கு விண்ணப்பிக்கிறாங்களோ அவங்க. அடுத்து வயது வந்தோர் எவரும் உயிருடன் இல்லை எனில் மைனராக உள்ள ஒருவர் தன்னுடைய காப்பாளர் வாயிலாகவோ அல்லது இறந்த நபரின் சகோதரர்கள் அல்லது சகோதரிகள் மூலமாக விண்ணப்பிக்கலாம். என்ன அப்படின்னா, ஒருவேளை வந்து இறந்து போனவங்களுக்கு வந்து வாரிசாக இருக்கிறவங்க சின்ன குழந்தையா இருக்கிறாங்க, பதினெட்டு வயது பூர்த்தி ஆகாதவங்களாக இருக்கிறாங்க, மைனராக இருக்கிறாங்கன்னா அவங்க அவங்க கார்டியன், அந்த குழந்தைக்கு வந்து யார் கார்டியனாக இருக்காங்களோ அந்த கார்டியன் மூலமாகவோ அல்லது இறந்து போன நபரினுடைய கூட பிறந்தவங்க மூலமாக விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள் தொடர்பாக, தத்தெடுக்கப்பட்ட குழந்தைக்கு வாரிசு சான்றிதழ் வழங்கக்கூடிய நேர்வில் சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர்கள் அந்த நபர் சட்டப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டதை உறுதி செய்த பின்னர் தான் சான்றிதழ் வழங்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சர்ச்சைக்குரிய வாரிசு சான்றிதழ்கள் மீதான மேல்முறையீடு அல்லது சீராய்வு செய்வதற்கு சில திருத்தங்களை வெளியிட்டு இருக்கிறார்கள். அதன்படி தாசில்தார் தான் வந்து வாரிசு சான்றிதழ் கொடுப்பார்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த வட்டாட்சியரினுடைய ஆணையை ஏற்க மறுப்போர் சம்பந்தப்பட்ட வருவாய் கோட்டாட்சியரிடம், அதாவது ஆர்டிஓவிடம் என்றைக்கு அந்த வாரிசு சான்று கொடுத்தாங்களோ அந்த தேதியிலிருந்து அல்லது நிராகரிக்கப்பட்ட நாளிலிருந்து ஓராண்டு காலத்திற்குள் அந்தந்த நேர்வுக்கேற்ப மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்படணும். இப்போது தாசில்தார் வந்து ஒருத்தவங்களுக்கு legalheir certificate வாரிசு சான்று கொடுத்துட்டாரு, ஆனால் அதில் அதிருப்தி இருக்குன்னா நம்ம வந்து இம்மீடியட்டாக ஒரு வருஷத்துக்குள்ளே ஆர்டிஓட்ட வந்து மேல்முறையீடு செய்யணும். அடுத்து சீராய்வு மனு பற்றி தாசில்தார் வழங்கினதில் நமக்கு வந்து ஏற்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆர்டிஓட்ட அப்ளை பண்ணுறோம். அதுக்காக ஆர்டிஓ ஒரு ஆர்டர் போடுறார் வாரிசு சான்றிதழ். அதுலேயும் நமக்கு திருப்தி இல்லை, அதில் எதுவும் நமக்கு அதிருப்தி இருக்குது அப்படின்னா ஆர்டிஓனுடைய ஆர்டருக்கு அகெயின்ஸ்டாக நம்ம வந்து யாருக்கிட்ட அப்ளை பண்ணணும் அப்படின்னா மாவட்ட வருவாய் அலுவலர் டிஆர்ஓ, டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸருக்கு நம்ம வந்து சீராய்வு மனு கொடுக்கணும். சரி, இந்த சீராய்வு மனு செய்வதற்கு கால வரம்புன்னு பார்த்தோம்னா ஆர்டிஓ போடுற ஆர்டர் டேட்லேருந்து ஓராண்டு காலத்திற்குள் நம்ம டிஆர்ஓட்ட அப்ளை பண்ணியிருக்கணும்.
வாரிசு சான்று கோரி விண்ணப்பிக்கக்கூடிய மனுக்கள் எவ்வாறு பரிசீலிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வழிகாட்டு நெறிமுறையில் சொல்லியிருக்காங்க. அதன்படி விண்ணப்பதாரர் இணைய வழி முறையில் தான் விண்ணப்பிக்கணும். மேற்படி விண்ணப்பங்கள் ஃபஸ்ட்டு வந்து விஏஓக்கு போகும், அடுத்து ஆர்ஐக்கு போகும். கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர் மேற்படி மனுக்களோடு இணைக்கப்பட்ட ஆவணங்களை சரிபார்த்து ஏற்றுக்கொள்வதற்கான காரணம் அல்லது மாற்றங்கள் ஏதேனும் இருப்பின் அதற்கான காரணங்களை தெரிவித்து தனது பரிந்துரையை ஒரு வார காலத்துக்குள்ளே வருவாய் ஆய்வாளருக்கு, விஏஓ ஆர்ஐக்கு அல்லது தாசில்தாருக்கு அனுப்புவார். வருவாய் ஆய்வாளர் விசாரணை நடத்திய அறிக்கையை ஒரு வார காலத்துக்குள்ளே தாசில்தாருக்கு அனுப்பணும். வருவாய் ஆய்வாளரிடம் இருந்து அறிக்கை பெற்ற ஒரு வார காலத்திற்குள் வட்டாட்சியர் சான்றிதழ் வழங்கணும். ஆக மொத்தம் விஏஓ லெவலில் ஒரு ஒன் வீக் கால அவகாசம், விஏஓ டு ஆர்ஐ லெவலில் ஒன் வீக் கால அவகாசம், ஆர்ஐ டு தாசில்தார் லெவலில் ஒன் வீக் கால அவகாசம். நெக்ஸ்ட்டு, விண்ணப்பதாரர் குறுஞ்செய்தி ஒன்றை பெற்ற பிறகு இணையத்திலிருந்து வாரிசு சான்றிதழை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. பொதுவான அறிவுறுத்தல்னு பார்த்தீங்கன்னா, வாரிசு சான்றிதழ் வழங்கும்போது பின்வரும் கட்டுப்பாடுகளோடு கூடிய சான்றிதழ்களை வட்டாட்சியர்களோ அல்லது துணை வட்டாட்சியரோ வழங்கக்கூடாது. அதாவது legalheir சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்கக்கூடாது அப்படின்னா, இது ஆறு மாதத்துக்கு தான் செல்லும் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் இருக்கக்கூடாது. இது லீகல் ஹேருங்கிறது லைஃப் லாங், ஸோ அதில் எந்த கால வரம்பும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து உரிமையியல் நீதிமன்றம் முதலியவற்றில் செல்லத்தக்கது அல்ல, இது போன்ற வாசகங்கள்லாம் அதில் வந்து இடம்பெறக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த legalheir சர்டிஃபிகேட்டில். அடுத்து தவறான தகவல்களை அளித்ததன் வாயிலாகவோ உண்மைகளை மறைத்ததன் வாயிலாகவோ வாரிசு சான்றிதழ் பெறப்பட்டதாக சான்றிதழ் வழங்கும் அலுவலரினுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்படும்போது ஏற்கனவே வழங்கப்பட்ட அந்த வாரிசு சான்றிதழை ரத்து செய்யும் பொறுப்பு சான்றிதழ் வழங்கிய அலுவலருக்கே உட்பட்டதாகும்னு சொல்லியிருக்கிறாங்க.